ஹலோ மக்களே, welcome back to my channel. So this is Sindhu. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு மெயின் இஷ்யூ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று வந்துட்டு Coimbatore college incident and next வந்துட்டு Kerala bus issue. So first வந்துட்டு kerala bus issue பார்த்துடலாம். ஸோ kerala bus issue என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு women around like thirty five years old, அவங்க வந்துட்டு பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. ஸோ என்ன வந்துட்டு ஒருத்தர் வந்து தப்பாக வந்துட்டு ஆஹ், தொடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ வைரலாக வந்துட்டு போகுது. Around like two million views போகுது, கரெக்டுங்களா மக்களே? ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேவா? ஸோ எனக்கு அந்த வீடியோவில் பார்க்குறப்போ உண்மையாலுமே அவர் வந்துட்டு அஹ், அந்த பொண்ணை வந்துட்டு அஹ், தப்பாக தொடுற மாதிரியோ இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடக்கிற மாதிரியோ சத்தியமாக எதுவுமே கிடையாது. இந்த பொண்ணே தான் வாலண்டியராக போகுது, இந்த பொண்ணே தான் வாலண்டியராக வீடியோ எடுக்குது. எனக்கு இந்த பொண்ணை பார்த்தா அஹ், ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்ட் மாதிரி தெரியுது. இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு வந்து views, Instagram views and YouTube வியூஸுக்காக அந்த பொண்ணு இந்த வீடியோ எடுத்த மாதிரி தெரியுதோ தவிர்த்து அவர் வந்து உண்மையாலுமே எந்த தப்புமே பண்ணலை. பட் இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் ஸோ கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நீ வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான விமன்மா, இப்படிதாம்மா இருக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ். அவரை வந்துட்டு ஒரு கேவலமாக ட்ரீட் பண்ணவங்களும் இருக்காங்க. ப்ளஸ் அவர் மேலே என்ன தப்பு இருக்குது, இந்த பொண்ணே தானே போய் வீடியோ எடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கமெண்ட்ஸ் வந்துட்டு நம்ம நெகட்டிவாகவும் பார்க்கலாம், ப்ளஸ் பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்னால அவர் வந்துட்டு தன்னோட உயிரை வந்துட்டு தானே எடுத்துக்கிட்டாரு. So last Saturday, last Sunday, sorry. So அப்போ வந்துட்டு உங்களுக்கு இது வந்துட்டு பார்க்குறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, according to my point of view, இந்த பொண்ணு வந்துட்டு ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பொண்ணு ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்ட் மக்களே. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக எல்லா பொண்ணுங்களுமே தப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது, கரெக்டுங்களா? ஸோ தினமும் பஸ்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி உண்மையாலுமே அப்யூசஸ் நடக்கலாம், இல்லை இந்த மாதிரி வந்துட்டு பொய்யான ஃபேக் அலிகேஷன்ஸும் வைக்கலாம். ரெண்டு விதமாகவும் கலந்துருக்கும், கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்கனால தான் உண்மையாக ஏதாவது இன்சிடென்ட் நடந்தால் கூட அதை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு தாட் இருக்கு. சி உண்மையா ஒரு பொண்ணு வந்துட்டு பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த பொண்ணு வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டோ இல்லை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோ இருக்க மாட்டாங்க, ரியாக்ட் பண்ணுவாங்க. தைரியமான பொண்ணா இருந்தா ரியாக்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் பயந்த சுபாவமான ஒரு பொண்ணா இருந்ததுன்னா நம்மளுக்கு எதுக்குப்பா வம்புன்னு தள்ளி விலகி நிற்பாங்க, கரெக்டா? அதை விட்டு போட்டு வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்களா? What is this nonsense அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ இந்த பொண்ணுனால எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது. அதுக்காக எல்லா பசங்களும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னும் நம்ம வந்துட்டு சொல்லிடவே முடியாது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அப்யூசஸ் நடக்கும். ஸோ அப்யூசஸ் நடந்தால் நம்ம ரியாக்ட் பண்ணணுமோ தவிர்த்து பிடிச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் மெயின் பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபேக் அலிகேஷன்ஸையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறதும் மெயின் பாயிண்ட்டுங்க மக்களே. அக்கார்டிங் டு என்னோட ஒப்பீனியன் இதுதான். ஸோ உங்களோட உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். ஓகேங்களா? Second Coimbatore college incident. அநேகமாக எல்லாருமே நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So Coimbatore K G I S L college. So அந்த காலேஜில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இயர் ஐடி டிபார்ட்மெண்ட் படிக்கிற ஹர்ஷவர்தன் அண்ட் அந்த பொண்ணு பேர் வந்துட்டு அன்ஷிகான்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. மைட் பி இந்த பையனுக்கு வந்துட்டு ஒன் சைடு லவ்வாக இருந்திருக்கலாம், அப்படிதான் சொல்கிறாங்க. ஒன் சைடு லவ்வாக இருந்திருக்கலாம் அந்த பொண்ணு மேலே. ஸோ அந்த பொண்ணு வந்து மற்ற பசங்க கிட்ட பேசுனதை வந்து தாங்க முடியாமல் இந்த பையன் வந்து கத்தியால் வந்துட்டு குத்திட்டாப்படி. ஓகேங்களா? இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு ஒரு பொறுமை அப்படிங்கிறது ஒன்று இல்லையோ அப்படிங்கிறது என்னோட தாட் ஆக்சுவலி. அதாவது வந்துட்டு நம்ம ஜென்ரேஷன், ஐ மீன் நம்மளாம் நைன்டிஸ் கிட்ஸ். ஸோ அப்போ வந்துட்டு எப்படி அப்படின்னா, ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு நம்ம பொறுமையாக இருப்போம். ஓகேங்களா? இப்போ நம்மளே அம்மா அப்பாட்ட கேட்குறோம், ஒரு பொருள் கேட்குறோம் அப்படின்னா அது ரொம்ப வந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அது நம்ம கைக்கு கிடைக்கும். இப்போல்லாம் அவங்க நினச்சா வாங்கி தந்துடுறாங்க இல்லையா? ஸோ அதனாலயா, இல்லை கோவம் அதிகமாக வருதா, இல்லை வந்துட்டு தான் விரும்புகிற பொண்ணு வேற யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நாசிஸ்ட் அப்படிங்குவோமா, நாசிஸ்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோமே, இல்லை எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இப்போ இருக்கிற பசங்களை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல. லவ்னா என்ன அப்படின்னு வந்துட்டு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். லவ்னா ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து வர்றது தான் காதல். ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு நீ என்ன மட்டும்தான் லவ் பண்ணணும், வேற யாரையும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது அதுக்கு பேர் காதல் கிடையாது. ஓகேங்களா? அது வந்து எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன். மைட் பி இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்துட்டு நைன்டிஸ்லேயும் நடந்திருக்கலாம், எயிட்டிஸ்லேயும் நடந்திருக்கலாம், but less less in percentage. But இப்போ வர்றது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ தினம் பேப்பர் நியூஸோ இல்லை வந்துட்டு டிவி நியூஸோ இல்லை வந்துட்டு யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஃபீல்ட்ல எல்லாம் பார்க்குறப்போ எப்படிப்பா வளர்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஸோ எனக்கு ஒரே ஒரு கருத்து தான். ஸோ எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் பொறுமை அவசியம். முக்கியமாக வந்துட்டு பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் இந்த காலத்தில் படிக்கிற பசங்க அண்ட் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு பொறுமை ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அது வந்துட்டு வேணும். ப்ளஸ் வந்துட்டு சகிப்புத்தன்மை அதெல்லாம் சுத்தமாக கிடையாதுன்னு நினைக்கிறேன் இந்த ஜென்ரேஷனுக்கு, ஜென்சி கிட்ஸுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இல்லை அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப நரகமாக தான் போகும். இப்போ அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்குது.
இந்த பையன் வந்துட்டு அரெஸ்ட் ஆயிருக்கு அப்படி. இதெல்லாம் தேவையா இந்த வயசில்? அதுவும் ஃபஸ்ட் இயரில் ஒரு பதினேழு வயசு படிக்கிற பொ பொண்ணுக்கும் பதினேழு வயசு படிக்கிற பையனுக்கும் இதெல்லாம் தேவையா, அவசியமா அப்படின்னு தான் எனக்கு தோணுதுங்க மக்களே. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So until then, this is Sindhu. Bye, take care.